வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சின்ன கதை உங்களுக்கு. ஏன்னா சில பேர் இந்த காலகட்டங்களில் பல குருமார்களை தேடி ஓடுவதும் அவர்களிடம் தனக்கு ஞானம் கிடைக்காதா என்று தேடுவதும் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த சூழலை புரிய வைப்பதற்காக உங்களுக்கு ஒரு கதை. சீன மன்னன் ஒருவனுக்கு சுகபோகமான அரசு வாழ்வு ஒரு சந்தர்ப்பத்தில் அலுத்துவிட்டது. அந்த வாழ்வை முழுமையாக வெறுத்தான். கல்வி, தத்துவம், வேதாந்தம், ஞானம் எல்லாம் பெற்று ஒரு மிகச்சிறப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்பினான். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தனை செய்தான். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்க ஜென் குருமார்கள். அதனால் ஒரு ஜென் குருவை தேடி போவோம் என்று சொல்லி போனான். ஒரு நல்ல ஜென் குருவும் அவருக்கு கிடைத்தார். அவரிடம் தன் விருப்பத்தை தெரிவித்தான் மன்னன். ஞானம் பெறுவது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைப்பா, ஆனால் அதுக்கு உனக்கு தகுதி இருக்கிறதா இல்லை என்று நான் பார்க்க வேண்டும் என்றார் குரு. ஞானம் பெறுவதற்கு என்ன தகுதி வேண்டும் என்று கேட்டான் மன்னன். அதாப்பா, விவசாயம் பண்ண வேண்டும் என்றால் முதலில் நிலத்தை பண்படுத்த வேண்டும், அதன் பிறகுதான் விதைக்க வேண்டும். அதுபோல ஞானத்தை ஏற்றுக்கொள்ள முதலில் உன் மனம் பக்குவப்பட வேண்டும். அப்படி பக்குவப்படுகிறாயா என்று கேட்டார் குரு. அது அப்போது எனக்கு தெரியவில்லை என்றான் மன்னன். இப்போது சீடன் ஒருவன் அவர்கள் பேசிக்கொண்டிருந்த அறையை சுத்தம் செய்ய தொடங்கினான். அப்போது புழுதி பறந்து மன்னனின் மூக்கில் நுழைய அவன் பெரிதாக தும்மினான். கண்களிலும் தூசிப்பட எரிச்சல் வந்தது. விலையுயர்ந்த அவனது ஆடைகளிலும் தூசி படிந்தது. கடுங்கோபமுற்ற மன்னன், உமது சீடனுக்கு அறிவில்லையா? நான் இருக்கும்போது சிறிது கூட எனக்கு மரியாதை தராமல் அறையை கூட்டுகிறானே, அவனால் பலருக்கும் துன்பம் வரும். உடனே அவனை மடத்திலிருந்து நீக்குங்கள் என்று கத்தினான். அவனது பேச்சு ஒரு பாம்பின் சீற்றமாக இருந்தது. ஜென்குரு மெல்ல சிரித்து, மன்னனே, உன்னுள் ஏராளமான பாம்புகள் உள்ளன. முதலில் அவற்றையெல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு இங்கு வா என்று சொல்லி அனுப்பிடுறார். மன்னன் சிந்தனையுடன் மடத்தை விட்டு வெளியேறினான். என்னுள் இருக்கும் பாம்புகள் என்றால் என்ன, அவற்றை எப்படி அப்புறப்படுத்துவது என்று சிந்திப்பிலேயே அவன் ஒரு வருடத்தை கழித்தான். பின்னர் மீண்டும் அந்த ஜென் குருவிடம் ஞானம் பெற சென்றான். இருவரும் அவர் அறையில் அமர்ந்து பேசத் தொடங்கினர். அப்போது முன்பு அந்த அறையை பெருக்கிய அதே சீடன் மீண்டும் அங்கே பெருக்க வந்தான். தூசி பறந்து மன்னனின் முகத்தில் அடித்தது. உடைகள் மீதும் படிந்தன. மன்னன் கோபத்துடன் எழுந்தான். இந்த முறை அவனை பற்றி குருவிடம் புகார் செய்யவில்லை. நேரே அந்த சீடனின் முன்பு போய் நின்றான். அந்த சீடனை பார்த்து, முட்டாளே, உனக்கு என்ன தைரியம் இருந்தால் இந்த நாட்டின் மன்னனான நான் இங்கு இருக்கும்போது தொடர்ந்து இதே தவறை செய்து கொண்டிருப்பாய். நீ என்னோட அரண்மனையில் இதை செய்திருந்தால் உன்னை இப்போதே சிரசேதம் செய்திருப்பேன். போ போ, நான் சென்ற பிறகு வா என்று தொண்டை கிழிய கத்தினான்.
ஜென் குரு அவன் அருகில் வந்தார். மன்னா, உன்னுள் இப்போது நிறைய நாய்கள் புகுந்துள்ளன. அவற்றை அப்புறப்படுத்திவிட்டு பிறகு வா, ஞானத்தை பற்றி பேசலாம் என்றார் குரு. மன்னன் மீண்டும் சோகத்துடன் தன் அரண்மனைக்கு திரும்பினான். நடந்த நிகழ்வுகளை சிந்தித்து கொண்டே இருந்தான். முன்பு என்னுள் பாம்புகள் புகுந்திருந்தன, இப்போது நாய்கள் புகுந்துள்ளன. குரு இப்படி எதை குறிப்பிட்டு சொல்கிறார் என மடத்தில் இருந்து வந்ததோடு அந்த சிந்தையிலேயே இருந்தான். அந்த இடத்தில் அறையை பெருக்கிய சீடனின் 2 முறை மிகவும் கடுமையாக நடந்து கொண்டேன். அதை வைத்துதான் என்னை அப்படி குறிப்பிட்டாரோ? அப்படித்தான் இருக்க வேண்டும். ஞானம் பயில மூர்க்கம் குணம் இருக்கக்கூடாது. ஞானத்தை ஏற்கும் வகையில் மனம் மிகவும் மென்மையாக இருக்க வேண்டும் என்று மனதை பண்பட்ட நிலத்துக்கு குரு ஒப்பிட்டு சொன்னது ஞாபகம் வந்தது. இந்த நீண்ட சிந்தனையில் மன்னன் தெளிவு பெற்றான். மூன்றாவது முறை அவன் ஜென் குருவின் மடாலயத்திற்கு சென்று அவரது அறையில் அமர்ந்து அவருடன் பேசிக் கொண்டிருந்தான். அப்போதும் அந்த சீடன் அந்த அறையை தண்ணீர் ஊற்றி துடைப்பத்தால் தேய்த்து கழுவி கொண்டிருந்தான். அப்போது சில நீர்த்துளிகள் மன்னனின் மேல் பட்டன. இந்த முறை மன்னனுக்குள் என்ன மிருகம் புகுந்துள்ளதோ என்று எண்ணினார் குரு. ஆனால் மன்னனோ அமைதியாக எழுந்து அந்த சீடனிடம் சென்றான். தம்பி, நல்லா இருக்கிறியா? முன்பு இருமுறை உன்னை திட்டிவிட்டேன். அதற்காக உன்னிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அறையை நன்றாக சுத்தமாக்கு என்று கூறிவிட்டு அந்த சீடனின் முதுகில் அன்பாக தட்டி கொடுத்தான். இதை கண்ட ஜென்குரு ஓடி வந்தார். மன்னா, ஞானம் பெறும் அளவுக்கு உன் மனம் பக்குவப்பட்டு விட்டது. ஆனால் உனக்கு கற்றுக் கொடுக்க என்னிடம் எந்த கருத்தும் இல்லை என்றார் குரு பெருமிதத்துடன். ஞானியாகிய மன்னன் தன் அரண்மனைக்கு திரும்பினான். இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன, பொறுமையும் சகிப்புத்தன்மையும் ஞானங்கிற ஒரு பெரிய விஷயத்துக்கான திறவுகோல். இது ரெண்டும் இல்லைன்னா ஞானம்ங்கிறது கிட்டாத ஒரு எட்டாக்கனியாக தான் இருக்கும்ங்கிறது தான் இந்த கருத்து. அதனால் ஞானத்தை வேண்டி ஓடுபவர்கள் தங்களுக்கு பொறுமை இருக்கிறதா, சகிப்புத்தன்மை இருக்கிறதா, அமைதி நம் மனதில் இருக்கிறதா, இல்லை ஆணவமும் அதிகாரமும் குடிகொண்டு இருக்கிறதா என்பதை சீர்தூக்கி பார்த்தாலே நீங்கள் ஞானத்தை நோக்கி ஓடுவது தேவையா தேவையில்லையாங்கிறத புரிஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.